Hello friends, welcome to my channel Vidya Views. Sorry, இன்றைக்கி வீடியோ லேட்டாக போடுறதுக்கு ஃபோனில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. இந்த மெனுவை வெயிட் லாஸ் டயபெட்டிக்ஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கணும். நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் fifty percent fruits and vegetables, twenty five percent proteins and twenty five percent carbohydrates ஒரு ஒரு வேளைக்குமே எடுத்துக்கணும். மார்னிங் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கவங்க half a cup of tea or coffee sugar இல்லாமல் குடிச்சிக்கோங்க. இல்லை அதை நான் தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆவாரம் பூ இதழ்கள், பட்டை, மஞ்சத்தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுடுங்க. இந்த மாதிரி தண்ணி சுண்டி வந்த உடனே இறக்கிடுங்க. ஒரு அரை லெமனை பிழிஞ்சு ஜூஸாக எடுத்துக்கோங்க. டீயை வடிகட்டி இது கூடவே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஆவாரம் பூ டீ ரெடி. இன்றைக்கி நான் சிறுதானிய இட்லி தோசை மாவு ரெடி பண்ணியிருந்தேன். நான் நேற்றே மாவை ரெடி பண்ணி வீடியோவாக போட்டிருந்தேன் ரெசிப்பியாக. ஸோ உங்களுக்கு தேவைன்னா நேற்றைய வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோ வரும். ஒரே ஒரு தோசை, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம், கொஞ்சமாக சட்னி, ஃப்ரூட்ஸ்க்கு வந்து ஒரே ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்திருக்கேன். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு உங்ககிட்ட இருக்க ஏதோ ஒரு ஃப்ரூட்டை கட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இன்றைக்கி ஆப்பிள் இருந்தது. கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸும் ரெண்டுலேருந்து மூணு பாதாம், அப்படி இல்லைனா முந்திரியை கட் பண்ணி போட்டு சாப்பிட்டுக்கோங்க. லஞ்சுக்கு கோதுமை சம்பா ரவை குக்கரில் ஒன்றுக்கு ரெண்டு கப் அளவில் தண்ணி விட்டு மூணுலேருந்து நாலு விசில் போல் விட்டிங்கனாவே சரியாக வந்துடும் வெந்து. ஒரு கப் நிறைய சாம்பார், கொஞ்சமாக கோஸ் பொரியலும், ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். ஈவினிங் அரை cup coffee or tea without சுகரும் எடுத்துக்கோங்க. டின்னருக்கு அதே இட்லி தோசை மாவு, மதியம் வச்ச சாம்பார். இன்றைக்கி கிழங்கா மீன் கிடச்சிது, அதனால் ஒரே ஒரு மீனை எடுத்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கான மெனு. டின்னர் சாப்பிட்டு முடித்த ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்ச சியா சீட்ஸை கலந்து குடிச்சிக்கோங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், பசிக்காது. இன்றைக்கான மெனு இதோட நான் க்ளோஸ் பண்ணுறேன். மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்பவே முக்கியம். இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி என்னோட Facebook page and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க. Thank you friends.